அதாவது திமுகவுடைய கூட்டணி எம்பி நவாஸ்கனி தற்போது ஒரு பேட்டியில பாஜக தலைவர் annamalai அவர்களை பதவி விலக தயாரா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. நான் வந்து thiruparangundram மலையில அந்த பகுதியில பிரியாணி சாப்பிட்டேன்னு நிரூபிச்சா நீங்க பதவி விலக தயாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல அவர் அவர் நிரூபிச்சாருன்னா நான் பதவி விலக தயார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நீங்க பேசின அந்த வீடியோவே இப்ப இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
திறக்கிறது இல்லை.
ஆமாம் சார்.
இல்ல உணவுப் பொருள்ல நான்வெஜ்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தடை கிடையாதுல்ல சார்?
தடை இருக்கு, கொண்டு விட மாட்டேன்.
நான்வெஜ் ம்
இல்ல அவர் சொல்லட்டுங்க.
கேட்டு தான் சொல்கிறது.
இல்ல இப்ப நாங்க கொண்டுட்டு போறோம், அதுக்கு தான் நீங்க நிறுத்துவீங்களா கொண்டு விடுவீங்களான்னு கேக்குறேன்.
அதாவது ம் பிரியாணி கொண்டு போகிறாங்க,
பிரியாணி கொண்டு போகிறாங்க, அதான் கேட்குறாங்க.
ஆ
சமைச்சு கொண்டு போகிறீங்களா?
ஆமாம், அதான் கேட்குறேன்.
ஆமா
சமைச்சு சாப்பிட்றதுன்னா சரிங்க.
சாப்பிட்றதுக்குலாம் எடுத்துட்டு போகலாம்.
ஆமாம் சார். மற்றபடி ஆடு.
ஆடு கோழி
சார், ஆடுதான் கொண்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு உணவுப் பொருள் எடுத்துட்டு போறோம்.
பார்த்துங்க ஒரு.
கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது நீங்க என்ன வெங்காயத்துக்கு உங்களுடைய ஆட்களை அங்க அழைத்து சென்று மாட்டுக்கறி பிரியாணி செஞ்சு அங்க வந்து சாப்பிடுவதற்கு பொட்டலம் பொட்டலமாக பிரியாணி எடுத்து வந்து மலை மீது போய் சாப்பிடுறதுக்கு தானே வந்தீங்க. அந்த காவலர்கிட்ட அப்படி தானே பேசுறீங்க, நாங்க இப்ப பிரியாணி எடுத்துட்டு போறோம், அங்க போய் சாப்பிட போறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த காவலரை மிரட்டும் துணையில பேசுனது யாரு? உங்க கூட வந்த ஆட்கள் தானே. நீங்க அங்க சாப்பிடுறதுக்கு தானே வந்தீங்க. இப்ப ஏதோ பெரிய அங்க அந்த மலையடிவாரத்துல நாங்க வந்து சும்மா பார்வையிட வந்தோம், அங்க உள்ள மக்களுக்கு அங்க தர்காவில போற வரவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையான பார்க்க வந்தோம் அப்படின்ட்டு கதை விட்டுட்டு இருக்கீங்க. இப்பொழுது அப்படியே ஒரு புனிதர் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கீங்க. தற்போது பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். இரண்டு நாட்களுக்கு முன்பாக thiruparangundram Subramaniya சுவாமி திருக்கோயில் மலைக்கு தனது ஆதரவாளர்களுடன் சென்ற ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ்கனி ஹிந்து மக்கள் புனிதமாக கருதும் thiruparangundram மலையில் அமர்ந்து அவருடன் வந்தவர்கள் அசைவ உணவு உண்ணும் புகைப்படத்தை அவரது சமூக வலைதள பக்கத்திலேயே பகிர்ந்தார். பொதுமக்கள் மற்றும் தமிழக பாஜக சகோதர சகோதரிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தவுடன் தற்போது அசைவு அசைவ உணவு உண்டதை நிரூபித்தால் தனது பதவியை ராஜினாமா செய்ய தயார் அப்படிங்கிறாரு. அப்படி கூறும் காணொலியிலேயே இறுதியாக தனது ஆதரவாளர்கள் thiruparangundram Subramaniya சுவாமி திருக்கோயில் மலையில் அசைவ உணவு உண்டதையும் ஒப்புக்கொள்கிறார் திரு நவாஸ்கனி. நாட்டின் இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் கட்டுப்படுவேன் என்ற உறுதிமொழியை ஏற்று பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்ற திரு நவாஸ்கனி அதனை முழுமையாக மீறியிருக்கிறார். மேலும் திருக்கோவில் மலையில் அசைவ உணவு உட்கொண்டதை அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டதன் ஒரே நோக்கம் ஹிந்து சமய மக்களை புண்படுத்துவது மட்டுமே. தான் கூறியதைப் போல கோவில் மலையில் அசைவ உணவு உண்டதை நிரூபித்தால் பதவி விலக தயார் என்று கூறியிருக்கும் நவாஸ்கனி அவரது வாயாலேயே உண்மையை ஒப்புக்கொண்டதால் உடனடியாக அவர் பதவி விலகுவதோடு தமிழக மக்களின் மனம் புண்படி முருகப்பெருமான் திருக்கோவிலை அசுத்தப்படுத்தியதற்கு பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படின்னு பாஜக தலைவர் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. நீங்க இப்ப நவாஸ்கனியோட அந்த பேட்டியை பாத்தீங்கன்னா அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டதை நிரூபிச்ச பதவி விலக தயார்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த பேட்டி முடியிறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க அந்த மலை அடிவாரத்துல தான் நின்று உட்காந்து இது போல அசைவ உணவுகள்லாம் சாப்பிட்டோம், எங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் சாப்பிட்டாங்க. நீ என்ன வெங்காயத்துக்கு நீ அங்க போய் அசைவ உணவு எடுத்துட்டு போன? வேண்டுமென்றே இந்துக்களுடைய முருகபக்தருடைய மனதை புண்படுத்த வேண்டும், அந்த மலையில அந்த புனித முருகர் வாழும் அந்த புனித மலையை அசுத்தப்படுத்த வேண்டும், அந்த மலை மேல போயிட்டு அந்த அசைவ உணவை உண்ண வேண்டும் அப்படின்னு நீ அந்த காவலர்கிட்ட கேட்டிருக்க. அங்க உள்ள காவலர்கள்லாம் தடுத்த உடனே நீ அந்த மலை அடிவாரத்துல அந்த படிக்கட்டுல உட்காந்துட்டு அந்த அசைவ உணவை அசைவ பிரியாணியை நீ சாப்பிட்டிருக்க. இதை நீ இந்துக்கள் மனசை வேண்டுமென்றே புண்படுத்த வேண்டும் அப்படின்னு நீ சமூக வலைதளங்கள்ல இந்த போஸ்ட்டை நீ போட்டிருக்க. இப்ப தமிழ்நாடு முழுக்க உனக்கு எதிர்ப்பு வந்ததுனால இப்ப வந்து நீ வந்து பூசி முழுகிற மழுப்ப பாக்குற. கண்டிப்பா இதற்குண்டான பின் விளைவை நவாஸ்கனி அனுபவித்தே ஆக வேண்டும். ராமநாதபுரத்தில் உள்ள ஒவ்வொரு இந்துக்களும் முருக பக்தர்களும் நவாஸ்கனிக்கு ஓட்டு போட்டதை நினைத்து வெட்கி தலை குனிய வேண்டும். இனிமேல் நவாஸ்கனி மட்டும் இல்ல, திமுக கூட்டணியில யாருக்குமே இந்துக்கள் முருக பக்தர்கள் ஓட்டு போடவே கூடாது. பாருங்க, நம்ம கடவுள் thiruparangundram மலையை அசுத்தப்படுத்த வேண்டும் என்று ஒரு கும்பலோட அசைவ பிரியாணி சமைச்சு இந்த ஆளு அங்க போயிருக்கான்னா இவருக்கு எந்த அளவுக்கு இந்துக்கள் மேல ஒரு வன்மம் இருந்திருக்கும், அந்த மலையை அபகரிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த உள்நோக்கத்தோடு தான் இவர் சென்றிருக்காரு. கண்டிப்பா இது அவரே ஒப்புக்கொண்டதால இவர் எம்பி பதவியை விலக வேண்டும். இவரு பாஜக தலைவர் annamalai அவர்களை பதவி விலகுவாரன்னு கேட்கிறாரு, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறாரு, அவரே வாயால ஒப்புக்கொள்றாரு அசைவ பிரியாணி சாப்பிட்டதை. கண்டிப்பா இதை ஒவ்வொரு முருக பக்தரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you friends.
Vetrivel Muruga, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, கந்தனுக்கு, முருகனுக்கு, அப்பனுக்கு, சுப்பனுக்கு, முருகனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு.